Hello everyone, welcome to SheelaKaali Homepage. Last வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் ஸ்ரீரங்கம் கோவிலுடைய ஏழு பெருமைகளை பற்றி இன்னொரு வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. லாஸ்ட் வீடியோவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த வீடியோக்கும் அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய முக்கியமான தகவல்களை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் எத்தனை பெரிய கோவில்கள் இருந்தாலும் கூட இந்த ஆலயத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏழு பிரகாரங்கள் இருக்குங்க. ஏழு மதில்களும் இருக்கு. எல்லா ஊர்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே தான் கோயில் இருக்கும். ஆனால் இங்கே கோவிலில் ஊர் இருக்குங்க. ஏழு பிரகாரம் அப்படின்னா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தாயார் வந்து இங்கே ஏழு திருநாமங்கள்ல இருக்காங்க. ஸ்ரீதேவி, பூமி தேவி, துலுக்க நாச்சியார், கமலவள்ளி நாச்சியார், ரங்க நாச்சியார், சேரகுலவள்ளி நாச்சியார், அதே மாதிரி கோதை நாச்சியார் அப்படின்னு ஏழு தாயார்கள் வந்து இங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்க வந்து ஏழு உற்சவம், ஏழு திருவடி சேவை, ஏழு கண்டுகளிக்கும் சேவை அப்படின்னு எல்லாமே இங்க ஏழு அதிசயங்கள் தான் இருக்கிறத இந்த இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் வந்து அந்த ரங்க விமானத்தை பத்தி பார்க்கலாம். இந்த கோவில் இருக்கக்கூடிய இந்த ரங்க விமானம் அப்படிங்கிறது சுயம்புவா உருவானது அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு வந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்தை சுத்தி எங்க இருந்து நீங்க வழிபட்டாலும் அந்த இறைவனுடைய திருவடியை அடையக்கூடிய முக்தி அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த ஸ்ரீரங்கத்துடைய தல வரலாறா சொல்லப்படுது. பொன்னால வேயப்பட்ட இந்த விமானம் வந்து ஓம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரணவ வடிவத்துல இருக்கிறதாகவும், இந்த விமானத்துல அமுத கிண்ணத்தோட ரங்கநாதர் பரவாசுதேவரா காட்சி அளிக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அமுத கிண்ணம் வந்து மெல்ல மெல்ல பாத்தீங்கன்னா அவருடைய வாய் நோக்கி நகர்ந்து போகிறதாகவும், அது எப்ப வந்து அவருடைய வாய்க்கிட்ட சென்றடையுதோ அப்போ இந்த உலகம் அழியும் அப்படின்னும் இன்றளவும் நம்பிக்கை வந்து இருக்கு. அடுத்து வந்து கல் கொடிமரம். ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய ரங்க விலாஸ் மண்டபத்துல இருக்கக்கூடிய அந்த கல் கொடிமரத்துக்கு முன்னாடி நம்ம விழுந்து வணங்கி கொடிமரத்தை அப்படியே உயர்ந்து பார்த்தா அந்த கொடிமரம் வந்து அப்படியே அசைகிற மாதிரி நம்மளை வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்துற விதமா இருக்கும். அப்படி அசைகிற மாதிரி காட்சி கொடுத்துச்சுன்னா நம்ம வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இன்றளவும் இருக்கு. அடுத்து வந்து ஸ்ரீ ராமானுஜருடைய திருமேனி. இது வந்து பதினோராம் நூற்றாண்டு காலத்துல வாழ்ந்த ஒரு சிறந்த மகான் தான் இந்த ஸ்ரீ ராமானுஜர் அவர்கள். அவருடைய உடல் வந்து கிட்டத்தட்ட எட்நூத்தி எண்பத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்தும் இப்பவும் அந்த கோவில்ல பதப்படுத்தி வச்சிருக்காங்க. அவருடைய திருமேனியில பாத்தீங்கன்னா இன்னைக்கும் தலைமுடி, கை நகம் இருக்கிறதையும் அது வளர்றதையும் நம்மளால பார்க்க முடியும். அந்த அப்படியே போய் பார்த்து தரிசனம் பண்ணீங்கன்னா அவர் அப்படியே உண்மையாவே உட்கார்ந்துருக்கிற மாதிரி உங்களுக்கு அந்த அந்த வைப் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தேயும் அரங்கனின் காலணிகள். இங்க இருக்கக்கூடிய பள்ளி கொண்ட ரங்கநாதர் அணிந்திருக்கக்கூடிய அந்த காலணிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே தேய் தேயிறதாகவும், அந்த தேய்மானமான காலணிகள் திருக்கொட்டாரத்துல அப் ஒரு இடத்துல ஒரு தூண்ல வந்து அப்படியே கட்டி தொங்க வச்சிருப்பாங்க, தொங்க விட்டுருப்பாங்க. இன்னைக்கும் வந்து அது நம்மளால அங்க போனீங்கன்னா பார்க்க முடியும். இந்த காலணிகளை வந்து செய்யறதுக்காகவே காலம் காலமா தனி தொண்டர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுல அதிசயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு காலணிகளுமே வந்து ரெண்டு வெவ்வேறு ஊர்ல வந்து செய்வாங்க. அது ரெண்டுமே வந்து திருவிழா சமயத்துல அந்த செய்யப்பட்ட அந்த காலணிகள் வந்து வரும். ரெண்டும் பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது. ஆனா ஒரே டிசைன்ல ஒரே அளவுல அது அப்படியே பாக்குறதுக்கு ஒரே மாதிரியே இருக்குமா. அப்படி ஒரு அதிசயம் இந்த இந்த காலணி திருவிழா அப்படின்னு சொல்றது. ஒரே மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து ரங்கநாதருடைய திருப்பாதத்துல இருந்து அந்த காலணிகளை வந்து கலட்டுவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அது ரொம்ப அது பயன்பட் பயன்படுத்தின ஒரு பயன்படுத்தி தேய்மானம் அடைஞ்ச ஒரு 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 காலணிகள் மாதிரி அது வந்து இருக்கும். அது ஒரு பெரிய அதிசயம் தான் சொல்லணும். அதை வந்து நான் கோவிலுக்கு வந்து போகும்போது ஒரு ரெண்டு மூணு தடவை நான் பார்த்துருக்கேன். அந்த திருக்கொட்டாரத்துக்கு போனீங்கன்னா அங்கே அதை தொங்க விட்டுருப்பாங்க கட்டி, நல்லா பெருசாக இருக்கும். அது நம் நம்மள மாதிரி மனிதர்கள்லாம் போட்டு நடந்தால் எப்படி தேஞ்சிருக்குமோ அப்படி அந்த காலணிகள் பார்த்தீங்கன்னா தேய்மானம் அடைஞ்சு இருக்கும். நீங்களும் அந்த கொட்டாரத்தில் அந்த காலணிகளை பார்த்துருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து ரங்கநாதருடைய ஜொலிக்கும் திருக்கண்கள். ரங்கநாதருடைய திருக்கண்கள் வந்து விபீஷணனா விபீஷணனால வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. அது வந்து விலை மதிப்பே இல்லாத வைரங்களால செய்யப்பட்டது அப்படின்னு சொல் அப்படின்னு சொல்லப்படுது. அந்நியர் காலத்துல பாத்தீங்கன்னா இது வந்து திருடு போனதா சொல்றாங்க. இப்ப இருக்கிறது வந்து ரங்கனுடைய அந்த திருக்கண்கள் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பாத்தீங்கன்னா வளரும் நெற்குதிர்கள். இருபது அடி விட்டமும் முப்பது அடி உயரமும் கொண்ட ஐந்து பிரம்மாண்டமான நெற்குதிர்கள் இங்க இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நெல் சேமிப்பு கிடங்குகள் வந்து பாத்தீங்கன்னா வட்ட வடிவமா அமைச்சிருப்பாங்க. இதுல மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு டன் அளவுக்கு நெல் வந்து சேமிக்க முடியும். இது வரைக்கும் எந்த காலத்துலயுமே பாத்தீங்கன்னா இந்த நெ இந்த நெற்குதிர்கள் வந்து நெல் இல்லாம போனதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்றளவும் வந்து ரங்கமன்னார் நெல் அளவை காணும் திருவிழா அப்படிங்கிறது நடக்குங்க. அடுத்து ஐந்து குழி மூன்று வாசல். அதாவது இங்க இருக்கக்கூடிய ஐந்து குழிகள் வழியா நம்மளுடைய ஐந்து விரல்களையும் வச்சு அப்படியே தெற்கு பக்கம் பார்த்து அந்த பரமபதம் வாசல். ஸோ அப்போ தெற்கு பக்கமா நம்ம பார்க்கும்போது அந்த பரமபத வாசல் நமக்கு தெரியும். இப்படிதான் தாயார் வந்து பெருமாளை சேவிக்கிறதா சொல்றாங்க. அது ஒரு ஐதீகமாகவே இன்றளவும் அது இருக்குது. இவ்வளவுதாங்க இந்த ஏழு பெருமைகள் வந்து நீங்க எப்போ அடுத்த கோயிலுக்கு போனாலும் இந்த ஏழு பெருமைகளை மனசுல நினைச்சிட்டு நீங்க போங்க. கட்டாயம் ரங்கமன்னாரோட ஆசீர்வாதம் உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க.